காலையில் ஃபர்ஸ்ட் யூரின், ஃப்ரெஷ் யூரின், அதை தான் குடிக்கணுங்கிறோம்.
குடி குடி.
அதான் நாங்கள் கூட யூரின் தெரப்பியை டைரெக்டாக கொடுக்கறது, அதுலேருந்து காம்பனன்ட்ஸை எடுக்கிறோம்.
ம்.
சில சமயங்களில் இன்ஜெக்ஷன் ஆகும்.
இல்ல மருந்து சிலையில இருந்து எடுக்கிறோம். இப்ப ஒரு கிருமியை கொல்றதுக்கு அந்த கிருமியில இருந்தே நம்ம ஆன்டிஜென் செட் பண்றது வேற, அதையே குடிங்கன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
அதான் அது மாதிரி தான். அதான் இல்லை, அந்த யூரின் தெரப்பின்னு ஒன்று இருந்தது அந்த காலத்தில், அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் விட்டுட்டோம் காலப்போக்கில், அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு.
அப்ப இவங்க இப்ப இப்ப சொல்றாரு அர்ஜுன் சம்பத் நான் ரெகுலரா குடிப்பேன்னு பெருமையா சொல்றாரு.
அதை தான் சொல்றேன், பின்னோக்கி போறாங்க, பின்னோக்கி போறாங்க.
சுட சுட குடிப்பாங்க. இப்ப ஹெச் ராஜா சுட சுட குடிப்பாரா?
அது தெரியாது, அவரை கேட்கணும்.
ஆ,
எத்தனை பிராமணர்களுக்கு காலையில யூரின் குடிக்கிறாங்கன்னு கேட்கணும்.
ஆ, ஆ. இல்ல மா யூரின்ல மாட்டு மூத்திரம் அவங்களாம் குடிப்பாங்க.
முதல்ல அதை மாட்டும். அதான் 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 மாட்டும்.
ஏன்னா அவங்களாம் அத இந்த பாஜக கொள்கையில உரியா இருக்காங்க.
தண்ணியை தலையை தெளிச்சுக்குவானுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே பண்ண இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ. ம், ம். ம், ம். சரி, இப்ப இந்த யூரின் வந்து உடம்புக்கு நல்லதா கூட எந்த உறுப்புக்கு நல்லது இவங்க சொல்ற மாட்டு மூத்திரம் குடிச்சா?
இல்லை இல்லை, அது பொதுவாகவே வந்து மினரல்ஸ் எல்லாம் இருக்குதுன்றான். பொதுவாக ஒரு டானிக் மாதிரி எடுத்துக்கலாம்.
ம், ம்.
நோய்களை தீர்க்கும்னு சொல்ல முடியாது.
ம்.
நல்ல.